ரொம்ப ரொம்ப கூர்மைப்படுத்தினீங்கன்னா இந்தி பேசும் மாநிலங்கள், இந்தி பேசாத மாநிலங்கள் அந்த புள்ளியில போய் நிற்கும்.
இது இந்தியா பேசிக்கான இஷ்யூ. ஆமா, இது இந்தியா முழுக்க பாதிக்கப்பட்டது. ஆமா
அதாவது இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஆஹ் இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் முழுமையாக எடுக்கப்பட்டது. இந்த மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுப்பு எடுக்கும் போது தொகுதி மறுசீரமைப்பு உறுதியாக தொகுதியும் மறுசீரமைக்கப்படும்.
ஆமா,
அதை நம்ம ஸ்மார்ட்னா அவங்க வெரி ஸ்மார்ட்.
Very smart.
அப்போ அது அப்படி பாருங்க, இருக்கையே போட்டாங்க. இருக்கையே போட்டுட்டு இப்ப அதை ஃபில் பண்ண போறோம். அந்த ஃபில்லிங்கோட மெத்தடு தான் வந்து இங்க நமக்கு வந்து அச்சத்தை விதைக்கிறது. ஏப்பா எங்களை உறுதிப்படுத்துங்க, நீ சும்மா உன்னுடைய வாய் பேச்சை நான் நம்பவில்லை.
ஆமா, அதுதான் குறைந்தபட்ச உத்தரவாதம்னா நீங்க
இந்த மாதிரி உங்களுடைய நாட்டு வியாபாரங்களை நாங்க நிறைய பார்த்துட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா பார்த்தாச்சு. நிறைய சட்டங்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்களே.
ஆமா, அதனால இந்த கதை வேணாம்.
ஆமா.
அப்போ
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் ஊடகவியலாளர் கிருஷ்ணபிரதாஸ் அவர்கள். வணக்கம் கிருஷ்ணபிரதாஸ்.
வணக்கம் சகாய சார்.
இன்றைக்கு இந்தியா முழுவதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய தருணமான தமிழக முதலமைச்சர் தொகுதி மறுசீரமைப்பினுடைய ஒருங்கிணைப்பு கூட்டம் சொல்லலாம். எதனால அந்த கூட்டம்னா, அவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, மக்கள் தொகை அடிப்படையில வந்து தொகுதி மறுசீரமைப்பு பண்றாங்க. இதனால என்ன பாதிப்பு அப்படின்னா, இது வந்து ஒரு அரசியலுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடியது, ஜனநாயகத்தினுடைய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையுமே எங்களால் எழுப்ப முடியாது. நாடாளுமன்றத்திலும் சரி, ஏதாவது ஏதாவது ஒரு சட்டம் இயற்றப்பட்டாலும் சரி, இல்ல வேற ஏதாவது வந்து குரல் கொடுக்கறதாலும் சரி, மக்களுடைய பிரதிநிதித்துவம் குறை குறைஞ்சிச்சுன்னா அந்த மாநிலத்துடைய அதிகாரம், அரசியல் அதிகாரம் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டோட இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கு. தாஸ், உங்க பார்வையில நீங்க அது பாக்குறீங்க அதை?
கண்டிப்பா நம்ம இது இது குறித்து பேசும்போது நம்ம கொஞ்சம் இது முதல்ல இந்த மறுசீரமைப்பு என்ன அப்படின்னு நம்ம பேசணும். அதாவது இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஆஹ் இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் முழுமையாக எடுக்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவில் உள்ளபடியே முழுமையாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது எடுக்கப்படவில்லை. இதுதான் வந்து உண்மை. அது வந்து INDIRAGANDHI ஆட்சி காலத்தின் போது ஆஹ் இந்த மக்கள் தொகை, அதாவது முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னும் போது ஆஹ் அந்த முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுக்க முடியல. ஏன்னா அதற்கு முன்னதாக எழுபத்தி ஒன்று காலகட்டங்களில் இந்த குடும்ப கட்டுப்பாடு, மக்கள் தொகை பெருக்கத்தை குறைப்பதற்கான முழு நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல
ஆமா, எழுபத்தி ஒன்றில் அந்த அதை வந்து செயல்படுத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இதில் வந்து உள்ளபடியே தென் மாநிலங்களில், அதுவும் குறிப்பா தமிழ்நாடு மிகச் சரியாக இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை செயல்படுத்தி ஒரு ஆமா இந்தியாவிலே முன்மாதிரியான ஒரு மாநிலமாக இருந்தது என்று மறுப்பதற்கில்லை.
கட்டுப்பாடு. ஆமா ஆமா, இந்தியாலே இந்தியாலே முன்மாதிரியான. ஆமா,
அப்போ அந்த INDIRAGANDHI ஆட்சி காலத்தில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது இந்த சிக்கல் வருது. ஏன்னா வட மாநிலங்கள் உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும் அல்லது ஜார்க்கண்ட் உள்ளிட்ட இந்த பீகார் உள்ளிட்ட மாநிலங்களை வந்து அந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தில் சரியாக மேற்கொள்ளவில்லை. அப்ப அந்த
ஏன்னா அங்க வந்து குறைந்த படிப்பறிவு. ஆமா, அது இல்லாம.
ஆமா அந்த அந்த குளறுபடிகளால் அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்போ ஒரு அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இதே நிலை தொடரும் அப்படின்னு INDIRAGANDHI அறிவிக்கிறாங்க.
ம்.
அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி
அதே கோரிக்கை தான் வந்து இப்பவும் வச்சிருக்காங்க. இந்த கூட்டணியுடைய அஜெண்டாவே என்னன்னா அந்த தீர்மானம்.
ஆமா ஆமா நம்ம அந்த தீர்மானத்துக்கு வரலாம். அதுக்கு முன்னதாக சொல்றேன் ஒரு, ஏன்னா அது நம்ம ஒரு தகவலோட வரலாம்.
ஆ ஓகே, ஆ ஓகே, ஆமா ஆமா, ஆ ஓகே.
சோ அந்த அதற்கு அடுத்தாற் போல் கடைசியாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அன்றைய பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அந்த ஒரு ப்ரொபோசல்லையும் இதே குளறுபடிகள் தொடர்கிறது. அப்ப அவருமே என்ன சொல்ற, அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இதே நிலை தொடரட்டும் அப்படின்னு அவருமே அதுக்கு அனுமதி கொடுத்து விட்டார். அந்த இருபத்தி ஐந்து அடிப்படையில் அடுத்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி நடைபெற உள்ளது. இதற்கிடையில என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஒரு தகவல் வெளிவருகிறது. இந்த மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுப்பு எடுக்கும் போது தொகுதி மறுசீரமைப்பு உறுதியாக தொகுதியும் மறுசீரமைக்கப்படும். அப்போ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது மறுசீரமைக்கப்படும் போது மக்கள் தொகை கணக்கெடுப்புல பண்ணும்போது இப்ப நம்மளோட நிறைய தொகுதிகளை நிறைய மக்கள் தொகை கொண்டு இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம்
ஆமா, அங்க வந்து தொகுதி வந்து எண்ணிக்கை கூடுதலா வருது.
கூட. இப்ப நமக்கு ஏழரை கோடினா அவன் இருபது கோடி வச்சுக்கிறான். அப்போ அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி நீங்க பண்ணீங்கன்னா இயல்பா அந்த நாற்பது இருக்கக்கூடிய எழுபதுக்கும் அதிகமான எம்பிக்கள் இன்னும் அதிகமாயிருவான் வந்துருவான்.
ஆமா ஆமா, அதிகமா இருக்கு. நூத்தி சின்ன கிட்ட வந்துரும்.
இப்ப நமக்கு தமிழ்நாட்டில் ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் வந்து ஒரு ஏழு எட்டு தொகுதி இழக்க நேரிடும். குறிப்பா இது வந்து தென் மாநிலங்கள் பெரிய சிக்கலை வந்து அனுபவிக்க நேரிடும் அப்படின்றதுதான் இந்த இஷ்யூ உருவாவதற்கான காரணம்.
கண்டிப்பா. இல்ல, அது நிச்சயமா வந்து என்னன்னா, அவர் வந்து மக்கள் தொகை மட்டும் நீங்க பாக்காதீங்க, அதிகார வலிமை வந்து குறை குறைவாயிடும் அப்படிங்கிற குற்றச்சாட்டே அதுதான்.
ஆமா, நாடாளுமன்றத்தில் இந்த மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறைஞ்சிருமே.
அதாவது ஆமாமா, மாநிலத்தினுடைய அதிகாரமே வந்து குறையுது.
ஆமா ஆமா,
இப்போ ஒரு பொதுவா வந்து ஒரு உங்களுக்கு தெரியும், இப்ப நிதி பெறுவதற்கு பல போராட்டங்கள் வந்து இப்போ ஏற்கனவே பெரிய பஞ்சாயத்து.
ஏற்கனவே பெரிய பஞ்சாயத்து, முப்பது முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை வச்சு சாதித்த பாடு இல்லை.
ஆமா, சாதிக்க முடியல. அவங்க வந்து போல்டா சொல்லிட்டாங்க, எங்களுடைய கொள்கையை நீங்க ஏத்தாதான், அதான் உங்களுக்கு தெரியும், மும்மொழி கொள்கையை ஏற்றா மட்டும் தான் நாங்க வந்து நிதியை வந்து ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு.
ஆமா, ம் ம் கல்விக்கான நிதி, அடுத்த தலைமுறைக்கான நிதி.
ஆமா, கல்விக்கான நிதியை, ஆமா, அதே வந்து பயங்கரமா வந்து சொல்லக்கூடிய அந்த இது. இப்போ இந்த இந்த விஷயம் கையில எடுத்தாங்கன்னா எந்த இதுவுமே வந்து பாஸ் பண்ண முடியாது, பில் பாஸ் பண்ண முடியாது. எதுவுமே வந்து நம்ம வந்து நிதியும் பெற முடியாது. பல திட்டங்களுக்கு வந்து இப்போ மக்களுக்கு எதிரான ஒரு திட்டம், ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கலாம், பெரும்பான்மை இல்லைன்னு வச்சுக்கலாம், நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அப்ப பெரும்பான்மை உள்ள மாநிலங்கள் வந்து அதை வந்து சாதிக்கும். இது வந்து அரசியல் முழுக்க முழுக்க வந்து என்னன்னா, இது அரசியலை பார்க்காம அரசியலுடைய அதிகாரங்கள், மக்களுடைய அதிகாரங்கள் பறிக்கப்படுவதா வந்து ஒரு நியாயமான விஷயம் தான் கையில எடுத்திருக்காரு. இந்த கிட்டத்தட்ட வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு தலைவர்கள் வந்து வருகை தந்துதான் வந்து தகவல் வந்திருக்கு. இந்த மறு சீரமைப்பு அந்த கூட்டம் ஆஹ் வெற்றி பெற்றதா?
எதிர்ப்பு கூட்டுக்குழு.
ஆமா, வெற்றி, ஆமா, இது வந்து நீங்க வெற்றி பெற்றதா நினைக்கிறீங்களா?
ஆமா, ஆனா இதை முன்னெடுத்தது தமிழக முதலமைச்சர் மு க STALIN அவர்கள் தான்.
ஆமா, ம், ம்.
அதாவது இந்த விவகாரம் மேலெழும்பும் போது மிக கடுமையான எதிர்ப்புகளை காட்டி வந்தது தமிழகம் தான் முதல் கையில் எடுக்குது.
ஆமா ஆமா,
முதல்வர் STALIN தான் இதை கையில் எடுக்கிறார். அது மறுபரிசீலனை அதை எடுத்து இதை எதிர்க்கும் தருவாயிலே இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பவே வந்து இந்தியா முழுமை, அதாவது முதல்ல திட்டமிட்டது தென் மாநிலங்கள், தென் மாநிலங்கள் வந்து தான் பெரிதும் பாதிக்கப்பட போகிறது.
ஆமா
அப்ப தென் மாநிலங்களை முன்வைத்து ஒரு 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 எதிர்ப்பு கூட்டுக்குழு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்றத முதலில் திட்டமிடப்படுகிறது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இது இந்தியா முழுமைக்குமே, அதாவது ஏதோ ஒரு தென் மாநிலங்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுமானால் கூட ஒட்டுமொத்தமா இந்த இந்த சிக்கல்கள் அனைவருக்குமான சிக்கல் தானே அப்படின்னு தான் இந்தியா முழுமைக்கும் ஒருங்கிணைக்கிறாங்க.
ம் ம்
அதன் கூட்டு கூட்டம் கூட்டு குழு கூட்டம் வந்து முதலமைச்சர் தலைமையில அரங்கேறி இருக்கிறது.
ம்
ஏறக்குறைய மூன்று மாநில முதலமைச்சர்கள் கலந்துருக்கிறாங்க, இரண்டு மூன்று முதலமைச்சர்கள் காணொலி வாயிலாக பதிவு செய்திருக்கிறார்கள்.
ஒரு இருபத்தஞ்சு, ஆமா ஆமா, இருபத்தஞ்சு தலைவர்கள் வந்து பங்கேற்பதா வந்து தகவல் வந்து வந்திருக்கு. இருபத்தஞ்சு, ஆமா, கட்சியுடைய தலைவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா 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 நம்ம கேரள முதலமைச்சர் பங்கேற்கிறாரு, கர்நாடகா துணை முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறார், தெலுங்கானா முதலமைச்சர் பங்கேற்று பங்கேற்றிருக்கிறார், பிஜு ஜனதா தளத்தின் தலைவர் வந்து காணொலி வாயிலாக பங்கேற்றிருக்கிறார்.
ஆமா, ஜூம் மீட்டிங்ல, அந்த ஜூம் மீட்டிங் வச்சிருக்காங்க. ஆமா
அதே போல ஆனா வராத நபர்களோட பட்டியலும் நீள்கிறது.
ஆமா, நீடிக்கிறது. ஆமா,
ஆமா, நீங்க முன்னாள் தெலுங்கானா முதலமைச்சர் வரவில்லை, ஆந்திரா முதலமைச்சர் வரவில்லை, ஜெகன்மோகன் ரெட்டி வரவில்லை, மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி கலந்து கொள்ளவில்லை.
ஜெகன்
சோ இப்படி ஆந்திர முதலமைச்சர் கலந்து கொள்ளவில்லை. இப்படி சிலருக்கு சில சிக்கல்கள், சில நுட்பமான ஒரு அரசியல் விமர்சனங்கள் கருத்துக்கள் மீது தொடர்கிறது. இப்போ நம்ம ரெண்டு விஷயம் பாக்குறோம். நீங்க இந்த விஷயத்தை கையில் எடுத்த தமிழகம், அதாவது மறுசீரமைப்பு மேற்கொண்டால் நீங்க மேற்கொள்ளுங்க, மறுசீரமைப்பு மேற்கொள்ள வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனா விகிதாச்சார அடிப்படையில் மேற்கொள்ளுங்கள்.
மேற்கொள்ளுங்கள்.
மக்கள் தொகை எண்ணிக்கையில அப்படின்னா மக்கள் தொகை கட்டுப்பாட்டு மிக சரியான மேற்கொண்ட நாங்க பாதிக்கப்படுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப ரொம்ப கவனக்குறைவா இருந்த மாநிலம் அவங்களுக்கு வந்து நீங்க ஆடடா, அப்ப நாங்க வந்து நீங்க சொன்னதை பண்ண மிகச்சரியா பண்ண எங்களுக்கு தண்டனை, அதை சரியா பண்ணவங்களுக்கு நீங்க போனஸ் கொடுக்குறீங்களா அப்படின்றதான் இதை வந்து அணுகுறாங்க.
அவங்களுக்கு வந்து ஆமா ஆமா. ம் போனஸ் தரீங்களா?
அப்போ இதை இதை தான் கடுமையாக எதிர்க்கிறது நம்ம தென் மாநிலங்கள். தமிழ்நாடு இதை முழுமையா வந்து இதை வந்து முன்னெடுத்து வருகிறது. அந்த கூட்டுக்குழு கூட்டம், அடுத்த கூட்டம் ஹைதராபாத்தில் நடைபெறும், தெலுங்கானா முதலமைச்சர் தலைமை நடைபெறும் ஒரு தகவல் இருக்கு.
இல்ல, இன்னொரு விஷயம். ஆமா ஆமா, கரெக்ட். ஆமா
நீங்க இதனோட இன்னொரு விஷயம் பார்க்கிறோம். இப்போ இப்படி போயிட்டே இருக்குது. தமிழகத்தின் உள்துறை அமைச்சர் AMITHSHA பங்கேற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் இது தொடர்பாக அப்பதான் இந்த இந்த பிரச்சனையை வந்து கிளம்புது.
ஆமா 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 ஆமா.
அப்பவே சொல்றாரு வந்து இது வந்து திமுக அரசியல் செய்கிறது, எங்களுக்கு அப்படியான எண்ணெல்லாம் கிடையாது, நாங்க வந்து மறுசீரமைப்பு வந்து மக்கள் தொகை கணக்கீட்டில் பண்ணல, இதான் வந்து குறிப்பா தமிழ்நாடுல பாதிக்கப்படாது அப்படின்னும் இந்த பிரச்சனை உருவாகும் போது அல்லது உருவாக்கப்படும் போது மத்திய அரசு வந்து இதை தொடர்ந்து பேசிட்டே இருக்கு.
ம் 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 ம்
ANNAMALAI கூட தொடர்ந்து சொல்றாரு, விகிதாச்சார அடிப்படையில் தான் பண்ணுவோம், இதை நீங்க மீண்டும் அரசியல் பண்றீங்க, நீங்க மக்கள் தொகை கணக்கீட்டின்படி பண்ணல, நீங்களே ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டு அதை வேறு பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக இந்த விஷயத்தை நீங்க கையில் எடுக்கிறீர்கள் அப்படின்னு மத்திய அரசாங்கம் இதன் இதை மத்திய அரசாங்கம் என்பதை விட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ஆமா. ம் ம் ஆமா ஆமா
இப்போ நீங்க பாராளுமன்றத்தில் எண்ணூற்றுக்கும் அதிகமான இடங்கள் இருக்கைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்ப ஐநூற்றுக்கும் முப்பத்தி நாயிரம் ஐநூற்று முப்பத்தி நான்கு உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் எண்ணூற்றுக்கும் அதிகமான இருக்கைகள் போடப்பட்டுள்ளது.
ஆமா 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 ஐநூத்தி சொல்ல ஆமா உறுப்பினர்கள். ம்
அப்ப நீங்க உறுதியா அதிகரிக்க தான் போறீங்க.
அது வந்து நிச்சயமா.
இது வந்து நீங்க பாஜக வந்து ரொம்ப they are very intellectual சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
அதே நம்ம ஸ்மார்ட்னா அவங்க வெரி ஸ்மார்ட்.
அவங்க Very smart.
அப்போ அது அப்படி பாருங்க, இருக்கையை போட்டாங்க, இருக்கையை போட்டுட்டு இப்ப அதுல ஃபில் பண்ண போறோம். அந்த ஃபில்லிங்கோட மெத்தடு தான் வந்து இங்க நமக்கு வந்து அச்சத்தை விதைக்கிறது.
இல்ல, ஏதாவது ஒரு வகையில வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணோட்ட அந்த எண்ணோட்டத்துல வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல நீங்க நீங்க தமிழ்நாடுன்னு இதை குறுக்கி பாக்குறது தவறு.
இல்ல, அது இந்தியா முழுக்க தான்.
நம்ம முன்னெடுக்கிறோம்.
ஆனா வந்து
ஆனா நீங்க அதாவது பாஜக ஆளும் மாநிலங்கள், பாஜக ஆளாத மாநிலங்கள் என்பதை விட நீங்க இன்னும் இத ரொம்ப ரொம்ப கூர்மைப்படுத்தினீங்கன்னா இந்தி பேசும் மாநிலங்கள், இந்தி பேசாத மாநிலங்கள் அந்த புள்ளியில போய் நிற்கும்.
ஆளாத மாநிலங்கள். ம் இது இந்தியா பேசிக்கான விஷயம். ஆமா, இது இந்தியா முழுக்க பாதிக்கப்பட்டது. ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இது நீங்க அது அந்த புள்ளியில தான் போய் நிற்கும்.
ம்
அப்போ இதை நம்ம அப்படிதான் அணுக வேண்டும். இது வெறுமனே பாஜக ஆளும் ஆளாத மாநிலங்கள் என்ற அடிப்படையில் இல்லை. இது ஆமா கூர்மையான அரசியல் பாத்தீங்கன்னா இதுதான் இருக்கு.
இந்தி பேசும் மாநிலம் இந்தி.
அப்போ இந்த முன்னெடுப்புகள் வந்து மிக சரியானதுதான். ஆனா அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதாவது பிரதிநிதித்துவ அடிப்படையில் தான் மறுசீரமைப்பு நடைபெறும் அப்படின்னு ANNAMALAI உள்ளிட்ட மத்திய மத்திய அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் அல்லது ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தலைவர்கள் இதை சொல்கிறார்கள். ஆனா இதை முன்னெடுக்கக்கூடிய இந்த கூட்டு நடவடிக்கை கூட என்ன சொல்றாங்கன்னா, ஏப்பா எங்களை உறுதிப்படுத்துங்க, நீ சும்மா உன்னுடைய வாய் பேச்சை நான் நம்பவில்லை, இந்த மாதிரி உங்களுடைய நாட்டு வியாபாரங்களை நாங்க நிறைய பார்த்துட்டோம்.
ஆமா, அதுதான் குறைந்தபட்ச உத்தரவாதம்னா நீங்க. கண்டிப்பா கண்டிப்பா பார்த்தாச்சு, நிறைய சட்டங்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்களே.
ஆமா, அதனால இந்த கதை வேணாம்.
ஆமா,
அப்போ நீ எனக்கு வந்து உறுதிப்படுவ, எனக்கு அப்புறம் எழுத்துப்பூர்வமா கொடு.
ம் எழுத்துப்பூர்வமா.
நீ இப்படி இப்படி நீ விகிதாச்சார அடிப்படையில் என்பது நாங்க நம்பல, நாங்க நம்பல சொல்றதுக்கான முழு உரிமை இருக்கு, நீங்களும் உறுதிப்படுத்த வேண்டிய முழு பொறுப்பு கடமை உங்ககிட்ட இருக்கு.
ம் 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 உங்ககிட்ட இருக்கு.
இது இப்படி இருக்குது.
ம்
அப்போ அந்த அடிப்படையில் தான் இது அரங்கேறி இருக்கிறது. இதன் அடுத்த கட்ட நகர் ஹைதராபாத்தில் அடுத்த ஒரு ஆலோசனை கூட்டம் இந்த இந்த தமிழ்நாட்டின் முன்னிலையில் நடத்தப்பட்டிருக்கிறது. இதோட அடுத்த கட்ட நகர்வு என்பது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கலாம். அதாவது எப்படின்னா வந்து எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து தமிழ்நாடு வந்து முன்னுதாரணமா இருக்கும். இப்ப இந்த இந்த கூட்டணி விஷயத்துல பாத்தீங்கன்னா வந்து இந்தியா கூட்டணி உருவாக்குறதுக்கு காரணம் வந்து அஹ் நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் சொல்லலாம். ஏன் அவங்க அப்பாவே அதை பண்ணியிருக்காரு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நான் இப்ப மீண்டும் பதிவு பண்ண விரும்புறேன். குடியரசு தினத்து குடியரசு தினத்துல வந்து முதலமைச்சர்கள் வந்து கொடியேற்றலாம்னு சொல்லிட்டு அந்த அந்த உரிமையை வந்து இந்தியா முழுக்க கூடிய முதலமைச்சருக்கு பெற்று தந்த பெருமை உண்டு.
குடியரசு தினம்
அதே போல வந்து இந்தியா முழுக்க அந்த பாதிக்கப்பட்ட அந்த திட்டங்கள் மறுசீரமைப்புனால என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதை லீடு பண்றதுக்கு வந்து ஒரு தைரியம் வேணும்ல. இன்னைக்கு எல்லாமே வந்து என்னன்னா பல பிரச்சனைகள், பல இக்கட்டான சூழ்நிலைகள் ஒன்றிய அரசு வந்து ஏற்படுத்தினாலுமே அதை எடுத்து காட்டுவேன், ஜெயிப்பேன், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் உரிமைக்காக நான் போராடுவேன்னு சொன்னா அவர் ஒரு கிங் மேக்கரா திகழ்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, இப்போ இதை வந்து முன்னெடுத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் திரு STALIN. அது வந்து அது அதன் மீது நிறைய ஆதரவு எதிர்ப்பு கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயமா
ஏ இங்க நம்ம தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆதரவு தானே பண்ணியிருக்காங்க.
பிரதான எதிர்கட்சி அதிமுக ஆதரவு கரம் நீட்டுகிறது என்பதிலிருந்தே இதன் வீரியம் புரிகிறது.
பிரதான அதிகாரி. பாஜக, ஆமா பாஜக தவிர்த்து
பிரதான எதிர்கட்சி அதிமுக ஆதரவு கரம் நீட்டுவதிலிருந்து தெரிகிறது. இதன் இதன் சீரியஸ்னஸ் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா இதில் இருக்கக்கூடிய மற்றொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்க வந்து தென் மாநிலங்கள் கூட்டு குழு நடவடிக்கை ஒரு கூட்டு நடவடிக்கை குழு ஏற்படுத்துகிறீர்கள், இல்ல இந்தியா முழுமைக்கு ஏற்படுத்துகிறீர்கள், மகிழ்ச்சி தான்.
ம்
ஆனா இதை பேச வேண்டிய இடம் பாராளுமன்றம்.
கண்டிப்பா.
இதே தென் மாநிலங்கள்லாம் இணைந்து பாராளுமன்றத்தில் ஒற்றை குரலாக ஒலிக்கிறீர்களா அப்படின்னா அந்த அளவிற்கு ஒலிக்கவில்லை என்பதுதான் நம்ம கண்கூட பாக்குறோம்.
ம் ம் இல்ல, அது அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அதுக்கான தமிழக தமிழகத்தை சேர்ந்த எம்பிகள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. டி ஷர்ட் கூட போட்டு போனாங்க. நிறைய இது அது எதிர்ப்பு தான் இருக்கு. ஆனால் என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு எல்லாமே கேட்கிறாங்களா, காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்புறாங்க. அது ஒண்ணு இருக்கு. கம்யூனிஸ்டுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அவங்க யாருமே வந்து உறுதிப்பட வந்து யாருமே
இந்த கேள்வி இந்த இந்த சந்தேகம் எழுவதற்கான காரணம் என்னன்னா, இந்த இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ஆம் ஆத்மி டெல்லி ஒரு நிலைப்பாடு, குஜராத் ஒரு நிலைப்பாடு, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் டெல்லியில் ஒரு நிலைப்பாடு, தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாடு, கேரளா ஒரு நிலைப்பாடு, இப்ப இந்த பஞ்சாபில் ஒரு நிலைப்பாடு, மேற்கு வங்கத்தில் ஒரு நிலைப்பாடு, இந்த சிக்கல் இருக்கு இல்லையா?
ம் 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 ஆமா ஆமா
அப்போ இந்த பிராந்திய கட்சிகள் வந்து ஆஹ் இந்தியா கூட்டணின்ற ஒரு குடையின் கீழ இருக்கிறாங்க.
ம்
ஆனா அந்தந்த மாநிலங்கள் போகும்போது இந்த சிக்கல் இருக்கு இல்லையா?
ம் ம்
இதன் மீதுதான் இந்த சந்தேகங்கள் எடுக்க எழுப்பப்படுது. இதோட இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும் திரு சகாயராஜ், நம்ம இது ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய ஒரு விவகாரம் தான். நீங்க அதாவது இந்த இந்த கூட்டு நடவடிக்கை குழு எந்த அளவுக்கு வலுவா இதை எதிர்க்க போகிறார்கள், எந்த அளவுக்கு வெற்றி காண போகிறார்கள் என்பதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கேள்விதான். இது வெறுமனே நீங்க இருபத்தி ஆறு தமிழ்நாடு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வைத்து பாஜகவுக்கு எதிராக இதை காய் நகர்த்த போகிறார்களா அப்படின்ற ஒரு அரசியல் கேள்வி இது மீது இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்க பாஜக, அதாவது கடந்த நம்ம ஏற்கனவே கூட பதிவு செஞ்சிருக்கோம், நீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதான எதிர்கட்சி இல்லை, அதனால ஆட்டம் போட்டாங்க.
ஆமா ஆமா பிரதான
ஆனா இப்போ ஒரு வலுவா ப- பலமான வலுவான எதிர்க்கட்சி அந்தஸ்தில் இருக்கிறது இந்தியா கூட்டணி காங்கிரஸ்.
ஆமா.
ஆனா இருப்பினும் சத்தம் இல்லாமல் நிறைய மசோதாக்கள் அரங்கேற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது, நிறைய மசோதாக்கள் இயற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது என்ற இடம் இருக்கிறது அல்லவா?
ம் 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 ஆமா.
அப்போ இது இது எப்படி நீங்க அப்ப நீங்க நீங்க போராட்டம் நடத்திட்டே இருப்பீங்க, அவங்க அதை பத்தி பொருட்படுத்தாம அவங்க வேண்டிய வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னா, இது வந்து அரசியலை கடந்து ஒரு மக்கள் புரட்சியாக அல்லது மக்களிடம் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இது இருக்குது.
ம் ம்
இது அரசியல் கட்சிகள் அரசியலை தாண்டி இது இன்னும் இன்னும் கூட ஒரு அடுத்த தளத்திற்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்றது நம்ம மாதிரியான பத்திரிகையாளர்கள் இதை நம்ம பார்க்கணும். இறுதியா என்னுடைய கருத்து என்னன்னா, நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் பாஜக மீது இருந்தாலும் பிரதமர் மோடி தான் உங்களுக்கும் பிரதமர், எனக்கும் பிரதமர்.
கண்டிப்பா.
ஆயிரம் விமர்சனங்கள் திரு STALIN மீது இருந்தாலும் உங்களுக்கும் அவர்தான் முதல்வர், எனக்கும் அவர்தான் முதல்வர், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசித்து இவர்களுக்காக வேலையை செய்ய வேண்டும், மனநிறைவோடு நேர்மையாக செய்ய வேண்டும் அப்படின்றதான் பொதுமக்கள் வந்து கோரிக்கையா இருக்குது.
கருத்து. ஆமா, கண்டிப்பா.
அது மறுசீரமைப்பா இருக்கட்டும், மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், நீட் போன்ற எல்லா விவகாரமே தயவு கூர்ந்து கொஞ்சம் உண்மையா போராடுங்கப்பா.
பாஜக இது அரசியலை பார்க்காம அரசியலமைப்புடைய வலிமையை வந்து இழக்கக்கூடாது அப்படின்னு.
ஆமா, நீங்க உண்மையா போராடுனீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் உங்கள் பின்னால் அணி திரளுவார்கள்.
நிச்சயமா.
இதுதான் கடந்த கால வரலாறு. இப்போ அப்படிதான் பாக்குறாங்க.
ம்
இதுதான் நம்மளுடைய நம்மளோட ஒரு பார்வையாக இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நிச்சயமா இவருடைய தமிழக முதலமைச்சருடைய முயற்சி என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய அந்த ஜனநாயக குரலா தான் நம்ம இதை பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் தாஸ், இது எதை நோக்கி செல்கிறது. இதை நாம் அரசியலா பார்க்காமல் அரசினுடைய சாசனத்தை வலிமையை வந்து இழக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதிபட எல்லாமே வந்து ஒத்த கருத்தோடு நின்னாங்களா நிச்சயமா வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி.
நன்றி.